ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து லைவ் கிடையாது. நேற்று நான் ஒரு மணி வரைக்கும் லைவ் போட்டேன் இல்லையா? இன்னும் எஜிபி வந்து காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது, லைவ் போட முடியாது. மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நைட்டு இட்லியும் மீன் குழம்பு தான் சாப்பாடு. நீங்களாம் நைட்டு என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட்றாங்க.
எங்கள் மாமா மட்டும் சாதம் வேணும்னு கேட்டார். அவருக்கு மட்டும் ஒரு கிளாஸ் அரிசி போட்டு சாதம் வடித்தேன்.
சரி
எங்கள் மாமாவுக்கு தலை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவருக்கு நிறைய தலை தான் வச்சு விட்டேன்.
போதும்.
சும்மா சொன்னேங்க.
அவ்வளோதாங்க அந்த வீடியோ. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் நாளை இரவு சந்திக்கலாம். பாய்.